வணக்கங்க.
வணக்கங்க.
உங்களோட நேம், அதுக்கப்புறம் நம்ம ஊர் எங்கே அமைஞ்சிருக்குங்க?
என் பேர் வந்து கிருஷ்ணகுமாருங்க. நான் பார்த்தீங்கன்னா ஆயித்தாக்கோட்டை எலச்சிப்பாளையத்தில் பொச்சக்காடுன்ற ஊரில் இருக்கேன்.
ஓகேங்க. நீங்கள் என்ன பண்ணிட்டுருக்கீங்க?
நான் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஞானமணி காலேஜில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேங்க.
ஓகே ஓகேங்க. இப்போ இந்த பேனல் ஷீட் வந்து பயன்படுத்திருக்கீங்களா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆமாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா முன்னே கோரக்கொட்டாயில் இருந்ததுங்க. இப்போ கோரக்கொட்டாயில் இருக்கும்போது பார்த்தா ஒரு ரெண்டு வருஷம் ஒருக்கா ரீப்ளேஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் அது எஃப்ஆர்பி பேனல் ஷீட்டை பற்றி ஃபேஸ்புக்கில் நிறைய ஆட் பார்த்தேன். அப்போ நம்ம இதை பா தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ வந்து விசாரிக்கும்போது பார்த்தா திருச்செங்கோட்டிலே இருக்குதுன்னு சொன்னாங்க. வந்து பார்த்துட்டு எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் என்னன்னு பார்த்தோம். அவங்களே ஆள் அனுப்பிவிட்டாங்க. வந்து பார்த்து மொதல் எஸ்டிமேட் போட்டேன். பார்த்தீங்கன்னா இப்போ ஓலை ஒரு கத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா. ஒரு ஆறு கத்தை கொஞ்சம் ஒரு பக்கத்துக்கு ஆறு கத்தை வரும். இப்போ டோட்டலாக வந்து ஒரு பத்து கத்தை வேணும். ஐயாயிரரூவா செலவு பண்ணணும். பார்த்தா பேனல் ஷீட்டே மொத்தமாக ஒரு மூவாயிரரூவா தான் வந்தது. மேலே மேயருக்கு ஒரு மூவாயிரரூவா கூலி வந்து ஆறாயிரத்து இந்த ஷீட் போட்டேன். இப்போ டூ இயர்ஸ் ஆகுது போட்டு. எந்த ஒரு இதுவும் இல்லை, நல்லா தான் இருக்குது. நல்லா சூப்பராக இருக்குது, குவாலிட்டியாகவும் இருக்குது. எந்த ஒரு டேமேஜ் ஆகலை. இது மாதிரி நிறைய மெட்டீரியலாக உளுந்துருக்கு, தேங்காய் இதெல்லாம் உளுந்துருக்கு, கொண்டாந்துருக்குறோம். வேப்பஞ்செடிக்கோ ஒன்று அறுத்து போட்டாங்க, மேலே உளுந்துது. அதெல்லாம் ஒன்றும் ஆகலை, நல்லாயிருக்கு. இப்போதைக்கு எந்த ஒரு டேமேஜும் இல்லை, எந்த கிளீவும் இல்லை. அது நார்மலாக போகிற அட்டைக்கு இது வந்து நல்லாவே இருக்குது, பெஸ்ட்டு குவாலிட்டியாகவும் இருக்குது. ஆனால் இதெல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபேஸ்புக் பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஓகேங்க.
ஒரு ஏனோ தானோ தான் போட்டேன், நல்லாயிருக்குமே என்னமோன்னு. பட் நல்லா இப்போ பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே நல்லாயிருக்கு,
ஓகேங்க. இந்த சம்மர் டைமில் வந்து ஹீட்லாம் எந்த அளவுக்கு தாக்கு பிடிக்குதுங்க?
நல்லா நல்லாவே இருக்குது. ஒன்றும் கூலிங்காக தான் இருக்குது. ஒன்றும் ரொம்ப ஹீட்லாம் ஒன்றும் தெரிவிச்சுக்கல. ரொம்ப கொஞ்சம் ஹைட்டாகவும் இருக்குது. ஆடு மாடு நிற்கிறதுக்கும் நல்லா சேஃபாக தான் இருக்குது. பட் கூலிங்காக தான் இருக்குது. ரொம்ப ஹீட்டில் உள்ள அப்சர்வ் ஆகலை.
ஓகேங்க. இது என்ன பர்பஸ்க்காக இந்த ஷெட் வந்து போட்டிருக்கீங்க?
இப்போ ஆடு தான் நான் வளர்த்திட்டு இருக்கிறேன். ஆட்டுக்கு பர்பஸ் தான் போட்டிருக்கேன். இப்போ அடுத்த ஒரு செட்டு போடலான்னு இருக்கிறேன். அந்த செட்டு பார்த்தீங்கன்னா எறும்பு எருமான இதெல்லாம் போட்டு உள்ள இந்த வண்டிக்கு வாங்கலாம் எத்தனமா பண்ணியிருக்கேன். ஏன் இது ப்ரிஃபர் பண்ணுறேன் அப்படின்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. எதுனாலும் ரொம்ப ஈஸியாக இருக்குது. அந்த அட்டையெல்லாம் போடணுன்னா காஸ்ட் வைஸ் பார்த்தா அதிகம். ஆங்கிள் போடணும், அது இது பண்ணது பண்ணணும். இது பார்த்து இதுக்கெல்லாம் எந்த செலவுமே பண்ணல. ஆல்ரெடி இருக்கிற இதில் லோ பட்ஜெட்டில் என்ன பண்ண முடியுமோ அதை மட்டும் நான் வச்சு இது பண்ணிக்கிட்டேன்.
ஓகேங்க. இந்த டூ இயர்ஸில் வந்து எவ்வளோ காத்தடிச்சும் உங்களுக்கு வந்து கிளியர் அந்த மாதிரி பிரச்சனை எதுவும் வந்ததுங்களா?
அதனால் எந்த ஒரு ம மழை வெள்ளம் காற்று புயலுக்கு எந்த ஒரு இது துளி கூட டேமேஜ் ஆகலை. போட்டு கொடுத்தவரும் நீட்டாக போட்டு கொடுத்தாரு. சொல்லோட அருமையாக அவர் கொட்டாய் மாதிரி மேய்ஞ்சு கொடுத்தாரு. அவர் சொல்கிறத நாங்கள் தெரியாத கூட தெரிஞ்சவன் நல்ல விதத்தில் அவர் சொன்ன ஐடியா நல்லபடியாக போட்டு கொடுத்தாரு.
ஓகேங்க. ஷீட்டும் வாங்கிட்டு அவங்களே வந்து லேபர் அனுப்பிச்சுட்டாங்க. ஃபுல் ஒர்க் அவங்களே இது பண்ணிட்டாங்க.
ஆமாங்க, ஃபுல் சப்போர்ட் அவங்க பண்ணாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அனுப்புன லேபரும் நல்லா நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவராக தான் இருக்குது. நல்லா பண்ணியும் கொடுத்தாரு.
ஓகே.
அதெல்லாம் சொல்கிற அளவுக்கு நான் அது சொல்லி கொடுத்ததை விட ரியலாகவே வந்து பார்த்தாவே அவங்க தெரிஞ்சுக்கலாம். எங்களை வந்து ஆயத்தோட்ட தான் இருக்குது. எந்நேரம் கால் பண்ணாலும் நான் அட்டன் பண்ணுவேன். சரிங்களா, வந்து பார்க்க சொல்லுங்கள். நல்லா தான் இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே.